என்ன பண்ணிகிட்ருக்க? பேனாவை என்ன பண்ணிகிட்ருக்க? உனக்கு விளையாடுறதுக்கு வேறு வேறு ஒன்றுமே கிடைக்கலையா? விளையாடுறதுக்கு உனக்கு வேறு ஒன்றுமே கிடைக்கலையா? அட்டி இதுலேயும் அடிச்சு சாத்துன்னு வை. உனக்கு எதுக்கு பேனா? எதுக்கு பேனா? பள்ளிக்கூடம் போறியா? கொண்டு சேர்த்து விட்டா? சேர்த்து விட்டா ஸ்கூலில்? ஆ, ஆனா படிக்கிறியா? அட்டி பிச்சிருவேன் பேனா கையில் எடுத்தீங்கன்னா. பேனா எழுதுறதுக்கு வேணும், போடா. ப்ரௌனி கிட்ட வராத போ. என்னடா இருக்குது இது? என்னத்தடா என்னத்தை பிடிச்சிட்ருக்க? இளநீ சாப்பிட்டீல, கொண்டு போய் போட வேண்டியதானே? ஆ, என்னடா இருக்குது அடியில்? இங்கே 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 கிஸ் அடி. இங்கே பாரு, ஃபோன் பாரு, கேமரா பாரு. இங்கே எங்கே முருங்கை மரத்தடி படுத்துருந்துச்சு சரியாக்கே. வெறும் மண். எங்கே போன? சரி ப்ரௌனி, டேய் ப்ரௌனி, நீ பேச மாட்டியாடா? ம், நடத்து நடத்து. இங்கே என்ன பாரு, நிமிர்ந்து பார்த்துருக்கடி. அதே போதுமா? இளநீ வெட்ட போகிற, வேணுமா வேணாமா? இங்கே பாரு, புது இளநீ. என்ன அது? ஆ சரி, இந்த வச்சுக்க. உனக்கு விளையாடுறதுக்கு அதுதான் என்ன வேணுமாக்கே? நோனி எட்ட பண்ணிக்குதா கையே? யாரா கட்டி வச்சது?
அவுத்துட்டா கம்முன்னு படுத்திருக்கியா? இங்கேயே படுத்திருக்கியா? அவுத்து விட்டா நோண்டுவியே. இங்கனே படுத்துரு, நான் வேலையை முடிச்சு அவுத்து விட்டு போகிறேன். ஏன்டா கழுத்துக்கு முட்டு இல்லாமல் தூங்க முடியலையாக்கே? ஆ, இப்படி வச்சுக்க, இப்படி வச்சுக்க. சிக் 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 சிக். எப்படி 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 அப்படிதான் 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 அப்படிதான். சரி, இந்த கலையை வச்சுக்கோ. ம். யாருமே இல்லை, ஏன்டா சவுண்ட் விட்டுட்டு இருக்க? ஆ, ஒருத்தர் வரல, கவுண்ட் படுத்துங்க. டேய், என்ன பண்ணி வச்சிருக்க கட்டலை? கொஞ்ச நேரம் கட்டலை பக்கத்தில் கட்டி போட்டிருந்தா அச்சோ அச்சோ, இந்த கட்டலை என்னத்துக்கு ஆகும்? ஆ? அடி அடி போட்டேன்னா இதை எதுக்கு போட்டு இப்படி கடிச்சு வச்சிருக்கிற? ஆ? அடி வேணுமா? போய் நீ அவுத்த விட மாட்டே, வா கொண்டு நடுக்காட்டில் கட்டி போடுறேன். பக்கத்துலேயே இருக்கட்டும்னு கொண்டு வந்து இங்கே கட்டி வச்சா நீ கட்டலை கடிச்சிட்டு இருக்க. ஆ? அறிவு இருக்கா? வா, வெளியே கொண்டுட்டு போய் கட்டி போடுற மண்ணில். போ போ. வீடு கூட்டுறதுக்காக கொஞ்ச நேரம் கட்டி வச்சிருந்தா நீ என்ன பண்ணி வச்சிருக்க? வா, இங்கே வா, நீ அவுத்தல விட மாட்ட, வா. நீ எல்லாத்தையும் கடிக்கிற. ஒரு கொத்து பொடி விட்றதில்ல, மம்முட்டி பொடி விட்றதில்ல, கட்டலை விட்றதில்ல. என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? அன்னாடு 100 ரூபா 200 ரூபாய்க்கு எங்கடா போகிறது? ஒவ்வொரு தடவை தினமும் கொத்து பொடி மாற்ற முடியுமா? கட்டலை மாற்ற முடியுமா? ஆ, உன்னை வேணா மாற்றலாம், எங்கேயாவது கொண்டு விட்டு போட்டு வந்து. அடி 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 அடி, என்ன நட்டிப்பு இதெல்லாம்? அடிக்க மாட்டாங்கண்ணா. அடி போட்டேன்னா பயமே இல்லாம கண்ணை சிமிட்டு போடா. காலை விடு, அவுத்து விட்டுருவேன் நினச்சியாக்கே நீ பண்ணுற சேட்டைக்கு. அறிவு இருக்கா? வாய் நம்ம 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 நம்மன்னு இருக்குதா? எதையாவது கடிக்கணும்னு. இந்த கல் கடி. தேங்காய் தான் கொடுத்தேன்ல, ஒரு தேங்காயை முழுசு சாப்பிட்டேல, இந்த இதை கடிச்சிட்டு உட்காந்துரு. அதுக்கே வாய் ஆங்குற அறிவு கட்ட லூஸ். போடா. கிட்ட வந்து டிஸ்டர்ப் பண்ணினா மறுபடியும் பிடிச்சி கட்டி வச்சிருவேன். போ.